அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம TNUSRB தேர்வுக்கான வேதியியல் வினா விடைகள் பார்க்க போகிறோம். முதல் கேள்விக்கு நம்ம போகலாம். இவற்றின் உருவளைவை ஏறு வரிசையில் எழுதுக. இப்போ நமக்கு இங்கே கொடுத்துருக்கிறது வந்து குளோரின் ஆட்டம். குளோரின் ஆட்டமுடைய உருவளைவு கேட்குறாங்க. குளோரின் ஆட்டம் என்னென்ன கொடுத்துருக்காங்க? Cl minus, Cl and Cl plus, இந்த மூணு வகையாக கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய உருவளைவை நம்ம எப்படி நிர்ணயிக்க முடியும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த உருவளைவை நிர்ணயிக்கிறதுக்கு நமக்கு இதனுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் நமக்கு தெரியணும். மின்னணு கட்டமைப்பு, குளோரின் ஆட்டமுடைய மின்னணு கட்டமைப்பு முதல்ல நம்ம எழுதணும். மின்னணு கட்டமைப்பு எழுதுறதுக்கு நமக்கு தேவையானது வந்து அட்டாமிக் நம்பர் ஆஃப் குளோரின், குளோரினுடைய நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இல்லாட்டி அட்டாமிக் நம்பர் நமக்கு தெரியணும். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா குளோரினுடைய அட்டாமிக் நம்பர், குளோரினுடைய அட்டாமிக் நம்பர் என்ன? 17, 17. ஸோ இதுக்கு அட்டாமிக் நம்பர் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதனுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷனை நம்ம எழுதணும். எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எப்படி எழுதுவோம்? 1s2, 2s2, 2p6, 3s2 and 3p5. So இதுதான் குளோரினுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன். ஸோ இப்போ நமக்கு இங்கே கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் என்னது? Chlorine, Cl minus, Cl plus, Cl. So நான் Clக்குரிய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் தான் இங்கே நான் எழுதியிருக்கிறேன். இப்போ Cl மைனஸ்னால் என்ன, Cl ப்ளஸ்னா என்ன அப்படின்னா, Cl மைனஸ்னா இந்த எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷனோட இன்னொரு எலக்ட்ரானை நம்ம சேர்த்தோன்னா அது Cl minus. Cl ப்ளஸ்ன்னா இருக்கிற எலக்ட்ரான்ஸில் ஒரு எலக்ட்ரானை நம்ம எடுத்தோம்னா அது வந்து Cl plus. So என்ன கான்ஃபிகரேஷன் வரும்? Cl எவ்வளோ, எத்தனை நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் வரும் Cl ப்ளஸ்ஸுக்கு? ஸோ Cl ப்ளஸ்ஸுக்கு நமக்கு 1 மைனஸ் சொன்னேன் இல்லையா, அப்போது 16 எலக்ட்ரான்ஸ் வரும். Cl மைனஸ்க்கு ஒரு எலக்ட்ரான் ப்ளஸ் பண்ண சொன்னேன், அதாவது 18 எலக்ட்ரான்ஸ் நமக்கு வரும். ஸோ குளோரின் ஆட்டம்க்கு 17, குளோரின் ப்ளஸ் அயானுக்கு 16, குளோரின் மைனஸ் அயானுக்கு 18. ஸோ இதை பார்க்குறப்போ உங்களுக்கு இப்போ இந்த நம்பர்ஸ் வச்சு இந்த நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் வச்சு நம்ம குளோரினுடைய உருவளைவை நம்ம ஏர்வரிசையில் நம்ம வரிசைப்படுத்த முடியும். இப்போ சொல்லுங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து என்னது? குளோரின் ப்ளஸ் ப்ளஸ் அயான், அதுதான் ஃபர்ஸ்ட் இருக்கும். அதுக்கு அடுத்து குளோரின், அதுக்கு அடுத்து குளோரின் மைனஸ். ஸோ இதுதான் இதனுடைய ஆன்சர். ஆன்சர் வந்து C. So chlorine plus, chlorine and chlorine minus. இப்போ அடுத்து ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம் நம்ம. அடுத்த கொஷின் பாருங்க. எஃப் ஃப்ளூரின் அணுவில் ஒரு எலக்ட்ரானை சேர்ப்பதால் என்ன கிடைக்கும்? ஓகே, இதுவும் நம்ம முன்னாடி பார்த்த கொஷனுக்கு சிமிலரான ஒன்று தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம என்ன எழுதணும்? இதனுடைய அட்டாமிக் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுதணும். எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுதுறதுக்கு நமக்கு அட்டாமிக் நம்பர் நமக்கு தேவை. ஸோ ஃப்ளூரினுடைய அட்டாமிக் நம்பர் என்ன? அட்டாமிக் நம்பர் ஆஃப் ஃப்ளூரின் வந்து நமக்கு 9. இப்போ எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுதலாம் இதுக்கு. ஸோ நம்ம electronic configuration of fluorine atom இங்கே எழுதியிருக்கோம் நம்ம. ஸோ நம்ம கொஷின் என்ன? ஒரு எலக்ட்ரானை சேர்ப்பதனால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலக்ட்ரானை சேர்த்தோன்னா நமக்கு கிடைக்கக்கூடியது F minus ion. Okay, so answer வந்து ஏ ஆப்ஷன். இப்போ மிச்சம் 3 ஆப்ஷனையும் நம்ம பார்க்கலாம். இப்போ மிச்சம் 3 ஆப்ஷனில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? எஃப் ப்ளஸ் கொடுத்துருக்காங்க. எஃப் ப்ளஸ்னா என்ன? ஒரு எலக்ட்ரானை நம்ம அதுலேருந்து எடுத்துட்டோன்னா நமக்கு எஃப் ப்ளஸ் கிடைக்கும். F2- அப்படின்னா என்ன? ரெண்டு எலக்ட்ரானை நம்ம அதில் சேர்த்தோன்னா நமக்கு F2- கிடைக்கும். F2+னா என்ன? ரெண்டு எலக்ட்ரானை ரிமூவ் பண்ணோன்னா அதுலேருந்து எடுத்தோன்னா நமக்கு F2+ கிடைக்கும். ஸோ எப்படி வேணால் நமக்கு வந்து கேள்விகள் வரலாம். ஸோ அதுக்கேற்றபடி நம்ம வந்து விடைகளை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அடுத்த கேள்விக்கு போகலாம். இப்போ ஆக்சிஜன் ஐசோடோப் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ஆக்சிஜன் ஐசோடோப்புடைய நியூட்ரான்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நியூட்ரான் இப்போ நம்ம கொடுத்துருக்கிறது, நான் ஏன் ஐசோடோப்புன்னு சொன்னேன்னா ஆக்சிஜனுக்கு நிறைய ஐசோடோப்ஸ் இருக்குது. ஒன் ஆஃப் the isotope தான் நமக்கு இங்கே கொடுத்துருக்குது. என்ன கேட்குறாங்க? நியூட்ரான்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எப்படி நம்ம அதை கண்டுபிடிக்கிறது? இப்போ ஆக்சிஜன் ஐசோடோப் அவங்க கொடுத்துருக்கிறது நம்ம எழுதிக்கலாம். இதில் இந்த 16னா என்ன, இந்த 8னா என்ன? ஸோ மேலே கொடுத்துருக்கிற 16 வந்து என்னது? Mass number. So this 16 வந்து நமக்கு மாஸ் நம்பர். இந்த 8 வந்து நமக்கு அட்டாமிக் நம்பர்.
ஓகே, மாஸ் நம்பர்னா என்னது? Proton, number of proton plus number of neutron. இதுதான் மாஸ் நம்பர். அட்டாமிக் நம்பர் வந்து எய்தர் ஏதாவது ஒன்று, நம்பர் ஆஃப் புரோட்டான் இருக்கலாம், இல்லாட்டி நம்பர் ஆஃப் எலக்ட்ரானாக இருக்கலாம். ஸோ நம்பர் ஆஃப் புரோட்டானும் எலக்ட்ரானும் ஈக்குவலாக இருக்கும். இது 6னா இதுவும் 6, இது 8னா இதுவும் 8. இப்போ நமக்கு கேட்டிருக்கிறது என்ன? நியூட்ரான்களின் எண்ணிக்கை என்ன? ஸோ இப்போ நம்ம என்ன செய்யலாம்? இந்த 16லேருந்து இந்த 8ஐ நம்ம கழிக்கலாம். 16லேருந்து 8 கழிச்சோன்னா நமக்கு என்ன ஆன்சர் வருது? 8 வருது, ரைட்? ஸோ இந்த 16 நம்பர் ஆஃப் புரோட்டான் வந்து நமக்கு 8ன்னா இங்கே 16ல் நம்பர் ஆஃப் புரோட்டான் 8 வந்து நம்ம கழிச்சிட்டோன்னா மிச்சம் நமக்கு கிடைக்கிறது நம்பர் ஆஃப் நியூட்ரான். ஸோ இது வந்து இந்த ஐசோடோப்புக்கு. இப்போ அடுத்த இதில் வேறு வேறு ஐசோடோப்ஸையும் நம்ம வேறு ஐசோடோப்பும் நமக்கு வந்து கேள்வியில் கொடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஆக்சிஜன் 17 8 18 8. ஸோ இந்த மாதிரி வேறு ஆக்சிஜன் ஐசோடோப் கூட நமக்கு கொடுக்கலாம். ஸோ இப்படி கொடுக்குறப்ப இங்கே நியூட்ரான் நம்பர் நம்ம எப்படி கால்குலேட் பண்ண முடியும்? அதே மாதிரி தான். இது நமக்கு மாஸ் நம்பர், இது நமக்கு நம்பர் ஆஃப் புரோட்டான். ஸோ 17லேருந்து நம்ம 8ஐ வந்து நம்ம மைனஸ் பண்ணோன்னா நமக்கு கிடைக்கிறது என்ன? 9. ஸோ நம்பர் ஆஃப் நியூட்ரான்ஸ் வந்து இங்கே 9 இந்த ஐசோடோப்பில். ஸோ இந்த ஐசோடோப் எடுத்துட்டோன்னா என்ன செய்யணும்? இந்த mass number total proton and நியூட்ரான்லேருந்து புரோட்டானுடைய number மட்டும் நம்ம மைனஸ் பண்ணிட்டோன்னா நமக்கு கிடைக்கிறது என்ன? 10. ஸோ இதுதான் நம்பர் ஆஃப் நியூட்ரான்ஸ். இந்த ஐசோடோப்புக்கு நம்பர் ஆஃப் நியூட்ரான்ஸ் 9, இந்த ஐசோடோப்புக்கு நம்பர் ஆஃப் நியூட்ரான்ஸ் 10 அண்ட் இந்த ஐசோடோப்புக்கு நம்பர் ஆஃப் நியூட்ரான்ஸ் 8. ஸோ எப்படி வேணால் உங்களுக்கு வேறு வேறு ஐசோடோப் கொடுத்து கூட கேட்கலாம். இது ஆக்சிஜன் ஆட்டமுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வேறு ஆட்டமுக்கு ஐசோடோப்ஸ் கொடுத்தா கூட மாஸ் நம்பர் அட்டாமிக் நம்பர் வச்சு நம்ம அதை மைனஸ் பண்ணி நம்பர் ஆஃப் புரோட்டான்ஸ் கண்டுபிடிக்கலாம், நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இல்லாட்டி நம்பர் ஆஃப் நியூட்ரான்ஸ் எது வேணால் அவங்க கேட்கலாம். நம்பர் ஆஃப் நியூட்ரான்ஸ் மட்டும்தான் எப்போவுமே கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ அடுத்த கேள்விக்கு போகலாம். TFM என்பது சோப்பின் எந்த பகுதி பொருளை குறிக்கிறது? முதல்ல TFMனா என்ன? Okay, total fatty matter. So ஒரு சோப்பு தயாரிக்கிறோன்னா அதுக்கு நமக்கு முக்கியமான பொருள் வந்து ஆயில். ஸோ ஆயில் எங்கேருந்து கிடைக்கும்? அனிமல் ஃபேட் இல்லாட்டி வெஜிடபிள் ஆயிலேருந்து அந்த ஆயில் எடுப்பாங்க. ஸோ அந்த ஆயில் வச்சு நம்ம சோப்பு நம்ம பண்ணுறோம். எப்படி பண்ணுவோம்? சப்பானிஃபிகேஷன் அப்படிங்கிற ஒரு ரியாக்ஷன் மூலமாக அந்த சோப்பை நம்ம வந்து தயாரிக்கிறோம். ஸோ தயாரித்து முடித்ததுக்கப்புறம் அந்த சோப்பினுடைய தரத்தை நிர்ணயிக்கிறது வந்து இந்த ஒன் ஆஃப் the factor வந்து TFMங்கிற ஃபேக்டர். ஸோ TFM நான் திரும்ப சொல்கிறேன், டோட்டல் ஃபேட்டி மேட்டர்.
ஸோ இதனுடைய இதில் இதுக்கு ரெஸ்பான்சிபிளானது என்ன? டோட்டல் ஃபேட்டி மேட்டருக்கு எது முக்கியம்? கொடுத்துருக்கிற ஆப்ஷன்ஸ் பாருங்கள். தாது உப்பு, கொழுப்பு அமிலம், வைட்டமின், கார்போஹைட்ரேட். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சோப்பு வந்து நம்ம அனிமல் ஃபேட் இல்லாட்டி வெஜிடபிள் ஆயிலேருந்து தான் நம்ம தயாரிப்போம். ஸோ இதில் என்ன முக்கியமான பொருள் இருக்கும் அப்படின்னா long chain fatty acid. Long chain fatty ஆசிட்னானது நீண்ட சங்கிலி கொழுப்பு அமிலங்கள். ஸோ இந்த லாங் செயின் ஃபேட்டி ஆசிட் தான் அந்த சப்பானிஃபிகேஷன் ரியாக்ஷனுக்கு ஒரு முக்கியமான ஃபேக்டர். ஸோ இந்த லாங் செயின் ஃபேட்டி ஆசிட்ல நமக்கு முக்கியமாக இருக்கிறது வந்து கொழுப்பு அமிலம். ஸோ டிஎஃப்எம் வேல்யூ வச்சு நம்ம எப்படி சோப்பினுடைய தரத்தை நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னா, டிஎஃப்எம் வேல்யூ கம்மியாக இருந்ததுன்னா அந்த சோப்பினுடைய தரம் கம்மி, அதனுடைய குவாலிட்டி கம்மி அப்படின்னு அர்த்தம். டிஎஃப்எம் வேல்யூ எவ்வளோக்கு அதிகமாக இருக்கோ அவ்வளவுக்கு அந்த சோப்பினுடைய தரம் அதிகம் அப்படின்னு நம்ம நிர்ணயிக்கிறோம். ஸோ இதுக்கு முக்கியமான இது வந்து கொழுப்பு அமிலம். ஸோ இதுக்கு ஆன்சர் கொழுப்பு அமிலம். அடுத்த கேள்வி, வெள்ளை விட்ரியால் எனப்படுவது என்ன? ஸோ ஒயிட் விட்ரியால் அப்படின்னு எதை சொல்லுவாங்க? இங்கே நமக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. Calcium sulphate heptahydrate, magnesium sulphate heptahydrate, potassium sulphate heptahydrate, அப்புறம் ஜிங்க் சல்ஃபேட் ஹெப்டாஹைட்ரேட். இதில் ஒயிட் விட்ரியால் அப்படின்னு நம்ம காமனாக சொல்கிறது வந்து ஆப்ஷன் டி, அதாவது ஜிங்க் சல்ஃபேட் ஹெப்டாஹைட்ரேட். ஸோ அதுதான் ஆன்சர். மிச்சம் இன்னொரு 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களே, அதுவும் நம்ம என்னன்றதை பார்த்துருவோம். ஏன்னா அது கூட நமக்கு இதே கொஷின் தான் கேட்பாங்கன்னு இல்லை, இந்த மாதிரி காம்பவுண்ட்ஸ் கூட அடுத்து நமக்கு வரக்கூடிய தேர்வில் நமக்கு கேட்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ first calcium sulphate heptahydrate. Calcium sulphate ஹெப்டாஹைட்ரேட்டுடைய common commercial name வந்து ஜிப்சம் சால்ட். அடுத்து மெக்னீசியம் சல்ஃபேட் ஹெப்டாஹைட்ரேட், அது பேர் Epsom salt. Potassium sulphate heptahydrate வந்து பொட்டாஷ் சால்ட்ஸ். ஓகே, ஸோ இதை நம்ம பார்த்துட்டோம். ஃபைன். ஸோ இதுதான் இதனுடைய பேர். ஸோ இது உங்களுக்கு வேறு வரக்கூடிய தேர்வுகளில் இது சம்மந்தமாக கேள்வி கேட்டால் கூட நீங்கள் ஆப்ஷன்ஸ் இதை சூஸ் பண்ணலாம். அடுத்த கேள்விக்கு போகலாம். துணை கூடுகளின் ஆற்றல் நிலையான அடுக்கப்பட்டுள்ள ஏறு வரிசை. ஓகே, துணை கூடுகள்னா சப் ஷெல்.
ஸோ நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க S, P, D, F. இதனுடைய எனர்ஜி வைஸ் இதை அரேஞ்ச் பண்ணுங்க. லோவர் எனர்ஜிலேருந்து கம்மியான எனர்ஜிலேருந்து அதிகமான எனர்ஜி வரைக்கும் இதை அரேஞ்ச் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. ஸோ இந்த SPDF அப்படிங்கிறது sub shell. So subshell வந்து நம்ம எங்கேருந்து பார்க்க முடியும்னா, ஒரு ஆட்டம் எடுத்துருந்தீங்கன்னா நடுவில் நியூக்ளியஸ், நமக்கு அதை சுற்றி நமக்கு ஆர்பிட்டல்ஸ் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஆர்பிட்டலில் நமக்கு என்ன சப்ஷெல் இருக்கும்? எஸ் சப்ஷெல் மட்டும்தான் இருக்கும். செகண்ட் ஆர்பிட்டலில் எஸ் இருக்கும், பி சப்ஷெல்லும் இருக்கும். தேர்ட் ஆர்பிட்டலில் S, P and D subshell இருக்கும். ஃபோர்த் ஆர்பிட்டல் என்ன இருக்கும் நமக்கு? S, P, D and F. அதுக்கடுத்து ஃபிஃப்த்து, சிக்ஸ்த் எல்லாமே SPDF வரைக்கும் நமக்கு சப்ஷெல் இருக்கும். ஸோ இந்த சப்ஷெல்லில் நம்ம எத்தனை எலக்ட்ரான் வைக்க முடியும், அதை பொறுத்து தான் அதனுடைய எனர்ஜியும் அமையும். ஸோ ஃபஸ்ட்டு எஸ் சப்ஷெல்லில் நம்ம எத்தனை எலக்ட்ரான் வைக்க முடியும்? நம்ம ரெண்டே ரெண்டு எலக்ட்ரான் தான் எஸ் சப்ஷெல்லில் நம்ம வைக்க முடியும். இப்போ பி சப்ஷெல் எடுத்திங்கன்னா அதில் 6 எலக்ட்ரான் நம்ம வைக்க முடியும். டி சப்ஷெல்லில் நம்ம 10 எலக்ட்ரான் அரேஞ்ச் பண்ண முடியும். எஃப் சப்ஷெல்லில் 14 எலக்ட்ரான் நம்மளால் அரேஞ்ச் பண்ண முடியும். ஓகே, ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான் கம்மியாக இருக்கிறது தான் வந்து நமக்கு எனர்ஜி வைஸும் நமக்கு கம்மியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு எது லோவர் எனர்ஜியாக இருக்கும்? எஸ் சப்ஷெல் தான் லோவஸ்ட் எனர்ஜியாக இருக்கும். அடுத்து பி சப்ஷெல், அதுக்கு அடுத்து டி சப்ஷெல், அதுக்கு அடுத்து எஃப் சப்ஷெல். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம அரேஞ்ச் பண்ணணும். ஸோ ஆப்ஷன் என்ன? நமக்கு ஆன்சர் வந்து SPDF. Lowest energy S, அதுக்கு அடுத்து பி ஆர்பிட்டல், பி சப்ஷெல், அதுக்கு அடுத்து டி சப்ஷெல், அதுக்கு அடுத்து எஃப் சப்ஷெல். அடுத்த கேள்வி, இடைநிலை உலோகங்களுக்கு எடுத்துக்காட்டு. இடைநிலை உலோகங்கள் அப்படின்னா என்னன்றதை முதல்ல நம்ம பார்த்துருவோம். இப்போது பீரியாடிக் டேபிள் எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு S block, P block, D block, F block அப்படின்னு உலோகங்களை பிரிச்சிருப்பாங்க, எலிமெண்ட்ஸை பிரிச்சிருப்பாங்க. ஸோ எஸ் பிளாக் எந்த குரூப்பில் வரும்? குரூப் 1. குரூப் 1ம் 2வும் நமக்கு என்ன சொல்லுவாங்க? குரூப் 1 வந்து ஆல்கலி மெட்டல்ஸ். குரூப் 2 வந்து ஆல்கலி எர்த் மெட்டல்ஸ்.
இதை வந்து என்னன்னு சொல்கிறோம் நம்ம? எஸ் பிளாக் எலிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். எஸ் பிளாக் எலிமெண்ட்ஸ் லெஃப்ட், நம்ம டுவர்ட்ஸ் the periodic டேபிளோடைய லெஃப்டில் இருக்கக்கூடியது எஸ் பிளாக் எலிமெண்ட்ஸ். அடுத்து குரூப் 3லேருந்து 12 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து டிரான்சிஷன் எர்த் எலிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து இடைநிலை டிரான்சிஷன் மெட்டல்ஸ், இடைநிலை உலோகங்கள்னு சொல்லக்கூடியது இந்த டிரான்சிஷன் மெட்டல்ஸ் தான். அடுத்து குரூப் 13, குரூப் 13லேருந்து 18 வரைக்கும் இருக்கக்கூடியது என்னது? Representative elements. Representative elements இதை நம்ம பி பிளாக் எலிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். பி பிளாக் எலிமெண்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். இங்கே இடைநிலை உலோகங்கள் நம்ம என்ன சொல்லுவோம்? டி பிளாக் எலிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ரைட்டா? கடைசியில் குரூப் 4லேருந்து 17 வரைக்கும் இன்னர் டிரான்சிஷன் எலிமெண்ட்ஸ், அது பேர் லாந்தனைட்ஸ் அண்ட் ஆக்டினைட்ஸ் படிச்சிருப்போம் இல்லையா? அது வந்து இன்னர் டிரான்சிஷன் எலிமெண்ட்ஸ். இது நம்ம என்னன்னு சொல்லுவோம்? எஃப் பிளாக் எலிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ இப்போ இந்த டிஸ்கஷன்லேயே உங்களுக்கு இதனுடைய பதில் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ நமக்கு இடைநிலை உலோகங்கள்னா என்னது? Transition metals. இந்த டிரான்சிஷன் மெட்டல்ஸில் வரக்கூடிய மெட்டல்ஸ் என்ன? இப்போ நமக்கு கொடுத்துருக்க ஆப்ஷனை திரும்ப பார்ப்போம். இரும்பு, அதாவது அயன், ரைட். அடுத்து சோடியம் இல்லையா? அடுத்து அலுமினியம், நெக்ஸ்ட்டு பொட்டாசியம். ஸோ இந்த எலிமெண்ட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு எந்தெந்த குரூப்பில் வருதுன்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோன்னா எந்த குரூப் வந்து எந்த எலிமெண்ட் வந்து நமக்கு இடைநிலை உலோகங்களுக்கு எக்ஸாம்பிள்ன்றது நமக்கு தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு அயன் பார்த்தோன்னா டிரான்சிஷன் எலிமெண்ட்ஸில் வருது, அதுதான் நம்மளுடைய ஆன்சர். நெக்ஸ்ட்டு சோடியம் பார்த்தோன்னா நமக்கு ஆல்கலி மெட்டல், அதே மாதிரி பொட்டாசியம் ஆல்கலி மெட்டல், அலுமினியம் வந்து நமக்கு ரெப்ரசன்டேட்டிவ், அதாவது பி பிளாக் மெட்டல்ஸில் வரும். ஸோ ஆன்சர் என்ன நமக்கு? அயன், அதாவது இரும்பு தான் ஆன்சர், இடைநிலை உலோகங்கள். அடுத்த கேள்வி, ஹீலியம் அணுவின் இணைத்திறன். ஹீலியம் அணுவின் இணைத்திறன். ஸோ இப்போ இங்கே இணைத்திறன் நம்ம கண்டுபிடிக்கணும்னா நமக்கு திரும்பவும் நமக்கு மின்னணு கட்டமைப்பு தெரியணும், எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன், ஹீலியமுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் நமக்கு தெரியணும். ஸோ பீரியாடிக் டேபிளில் ஹீலியம் எந்த இடத்துல இருக்குது? ஹைட்ரஜன் இங்கே இருக்கும், அடுத்து நேராக ஹீலியம் இருக்கும். எத்தனை எலக்ட்ரான் இருக்குது ஹீலியமில்? 2 எலக்ட்ரான் இருக்கும். ஸோ இதனுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் வந்து 1s2.
ஸோ இப்போ ஒரு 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 எலிமெண்ட் இன்னொரு எலிமெண்ட்டோட இணைந்து ஒரு காம்பவுண்ட் கொடுக்கணும் அப்படின்னா எதுக்காக ஒரு எலிமெண்ட் இன்னொரு எலிமெண்ட்டோட இணையுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு ஸ்டேபிளான காம்பவுண்ட் கொடுக்கறதுக்கு நமக்கு எத்தனை எலக்ட்ரான் தேவை? அதனுடைய அவுட்டர் ஆர்பிட்டலில் எத்தனை எலக்ட்ரான் இருந்தால் ஒரு காம்பவுண்ட் ஸ்டேபிளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று 2 எலக்ட்ரான் இருக்கணும், இல்லாட்டி 8 எலக்ட்ரான் இருக்கணும். ஸோ அவுட்டர் ஆர்பிட்டல் ஒரு எலிமெண்ட் ஒரு காம்பவுண்டுடைய ஆட்டமுடைய அவுட்டர் ஆர்பிட்டலில் உங்களுக்கு 2 எலக்ட்ரான் இல்லாட்டி 8 எலக்ட்ரான் இருந்தால்னா அந்த காம்பவுண்ட் வந்து ஸ்டேபிள், அந்த எலிமெண்ட் வந்து ஸ்டேபிளாக இருக்கும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஹைட்ரஜன் எடுத்துக்கலாம். நம்ம ஹைட்ரஜனுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் வந்து 1s1. ஹைட்ரஜனுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் வந்து 1s1. So ஹைட்ரஜனுடைய அவுட்டர் ஆர்பிட்டலில் எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? ஒரு எலக்ட்ரான் இருக்குது. ஸோ ஒரு எலக்ட்ரானுங்கிறது நம்மளுடைய இந்த ஸ்டேபிள் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷனுக்குள்ளே வரல. அப்போ என்ன செய்யும் ஹைட்ரஜன்? ஹைட்ரஜன் இன்னொரு ஹைட்ரஜன் மாலிகுலோட ஹைட்ரஜன் ஆட்டமோட இணையும். அப்போ தான் நமக்கு ஸோ 1s1ங்கிறப்ப இப்போ ஒரு ஹைட்ரஜன் ஒரு எலக்ட்ரான் இருக்குது, இன்னொரு ஹைட்ரஜன் அதுவும் ஒரு எலக்ட்ரான் வச்சுருக்கும். ஸோ 2 எலக்ட்ரான் வேணும் அப்படின்னா இந்த ஹைட்ரஜன் என்ன பண்ணும்? இன்னொரு ஹைட்ரஜனுடைய எலக்ட்ரானை ஷேர் பண்ணிக்கிட்டோன்னா அது ஸ்டேபிள் ஆகிடும். இந்த ஹைட்ரஜன் அதே மாதிரி அந்த ஹைட்ரஜனுடைய எலக்ட்ரானை ஷேர் பண்ணிக்கிட்டால் இதுவும் ஸ்டேபிள் ஆகிடும். அதனால தான் நமக்கு ஹைட்ரஜன் எப்போவுமே H2 மாலிக்யூலாக தான் நமக்கு எக்ஸிஸ்ட் ஆகும். ஹெச்ஆ எக்ஸிஸ்ட் ஆக முடியாது ஹைட்ரஜனால். ஏன்னா ஸ்டேபிள் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் அது இல்லை, அதுக்கிட்ட இல்லை. அதனால எப்போவுமே இன்னொரு ஹைட்ரஜனோட சேர்ந்து ஹைட்ரஜன் H2 மாலிக்யூலாக தான் இருக்கும். இப்போ நம்ம ஹீலியம்க்கு வரலாம். ஹீலியமில் ஏற்கனவே 2 எலக்ட்ரான் இருக்குது. ஸோ 2 எலக்ட்ரான் இருக்கக்கூடிய ஹீலியம் ஆல்ரெடி ஸ்டேபிள், ஏற்கனவே அது வந்து ஸ்டேபிளாக தான் இருக்குது. இன்னொரு ஹீலியம் ஆட்டம் கூட அது பாண்ட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ ஹீலியம் வந்து இப்போ ஹைட்ரஜனுடைய இணைத்திறன் என்ன? 1 இல்லையா? இன்னொரு ஹைட்ரஜனோட அது இணையிறப்ப ஹைட்ரஜனுடைய இணைத்திறன் வந்து நம்ம 1 அப்படின்னு சொல்லலாம். ஹீலியம் வந்து இன்னொரு ஹீலியமோட இணைய வேண்டிய அவசியம் இல்லாதனால அதனுடைய இணைத்திறன் என்னவா இருக்கும்? 0. தேவையில்லாதனால 0. ஏன்னா 2 எலக்ட்ரான்ஸ் அவுட்டர்மோஸ்ட் ஆர்பிட்டலில் இருக்கிறதுனால ஸ்டேபிள் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் ஏற்கனவே ஹீலியம்க்கு இருக்குது. ஸோ இதனுடைய ஆன்சர் வந்து 0. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொட்டாசியத்தின் எலக்ட்ரான் அமைப்பு. ஓகே, பொட்டாசியத்தின் எலக்ட்ரான் அமைப்பு. ஃபர்ஸ்ட் பொட்டாசியத்துக்கு என்ன சிம்பிள் நமக்கு? பொட்டாசியம். பொட்டாசியம் என்ன குரூப்பில் இருக்குது? Alkali metals, S block element. Potassium வந்து S block element.
Potassium S block element. So இதனுடைய எலக்ட்ரான் அமைப்பை நம்ம எப்படி எழுதுவோம்? நமக்கு அட்டாமிக் நம்பர், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அட்டாமிக் நம்பர் தெரிஞ்சதுன்னா அதனுடைய எலக்ட்ரான் அமைப்பை நம்ம வந்து எழுதலாம். ஸோ அட்டாமிக் நம்பர், பொட்டாசியத்துடைய அட்டாமிக் நம்பர் என்ன? அட்டாமிக் நம்பர் 19. இப்போ இதனுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் நம்ம எழுதலாம். என்ன எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் என்ன? 1s2, 2s2, 2p6, 3s2, 3p6, 4s1. So இதுதான் இதனுடைய electronic configuration. So electronic configuration எழுதிட்டோம். இப்போ நம்ம வந்து இதனுடைய ஆர்பிட்டல் வைஸ் நம்ம பிரிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆர்பிட் இது, first shell or first orbit. Second orbit வந்து இந்த 2 முன்னாடி வருதுலையே அது எல்லாமே செகண்ட் ஆர்பிட். 3 வரக்கூடியது எல்லாமே தேர்ட் ஆர்பிட். 4 வரக்கூடியது ஃபோர்த்து ஆர்பிட். ஸோ இப்போ நம்ம டோட்டல் பண்ணலாம். ஒவ்வொரு ஆர்பிட்டலையும் இருக்கக்கூடிய எலக்ட்ரான்ஸை டோட்டல் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆர்பிட்டில் எத்தனை எலக்ட்ரான்ஸ்? 2. செகண்ட் ஆர்பிட்டில் 8. தேர்ட் ஆர்பிட்டில் 6 + 2 8. இங்கே ஃபோர்த் ஆர்பிட்டில் 1 எலக்ட்ரான். ஸோ இப்போ நமக்கு ஆன்சர் கிடச்சிருச்சு. இப்போ ஆப்ஷனுக்கு போகலாம். எங்கே இருக்க ஆப்ஷன்? ஆப்ஷன் 3, 2 8 8 1. ஸோ இப்படி தான் நம்ம வந்து எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுதணும். டோட்டல் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் நம்ம கண்டுபிடிக்கணும். Answer is C. அணுக்கரு குறிப்பது. ஓகே, அணுக்கரு. அணுக்கருன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நியூக்ளியஸ். நான் ஆட்டமுடைய ஸ்ட்ரக்சர் வரைஞ்சோம் இல்லையா, நடுவில் என்ன இருக்கும் நமக்கு? நியூக்ளியஸ் இருக்கும். அதை சுற்றி தான் நமக்கு ஆர்பிட் இருக்கும். ஒரு ஆட்டம்னு எடுத்துக்கிட்டோன்னா அதை சுற்றி தான் ஆர்பிட் இருக்கும். ஸோ இந்த நியூக்ளியஸ் அணுக்கரு, இதில் என்ன இருக்கும்? புரோட்டானும் நியூட்ரானும் இருக்கும். இங்கே தனியாக எழுதுகிறேன். இதில் என்ன இருக்கும்? புரோட்டான் அண்ட் நியூட்ரான் இருக்கும். ஸோ அதுதான் இங்கே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. புரோட்டான் ப்ளஸ் நியூட்ரான் என்ன option? Option D, proton plus neutron. நியூக்ளியஸில் என்ன இருக்கும் அப்படிங்கிறத கேட்குறாங்க நமக்கு. அடுத்த கேள்வி, வானம் நீல நிறமாக இருப்பதன் காரணமான விளைவு. ஓகே, ஸோ இப்போ இங்கே ஆப்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். ராமன் விளைவு, திண்டால் விளைவு, ஒளிமின் விளைவு, குவாண்டம் விளைவு. ஸோ ராமன் விளைவுனா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ராமன் விளைவுனா என்ன? ஒரு லைட் வந்து ட்ராவல் பண்ணும்போது நடுவில் அது டிஃப்ளெக்ட் ஆச்சு அப்படின்னா அதனுடைய வேவ் லென்த்தும் அங்கே சேஞ்ச் ஆகும். அதுதான் ராமன் விளைவு. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது திண்டால் விளைவு. திண்டால் விளைவு என்ன? ஒரு கொலாய்டல் சொல்யூஷன் இருக்குது. கொலாய்டல் சொல்யூஷனாக ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய அட்மாஸ்ஃபியரில் ஏர் பார்ட்டிகல்ஸ் இருக்குது. ஸோ லைட் வந்து ஏர் பார்ட்டிகல்ஸ்குள்ளே ட்ராவல் ஆகும்போது அந்த கொலாய்டல் பார்ட்டிகல்ஸ் வந்து அதை ஸ்கேட்டர் பண்ணும், அதை வந்து சிதறடிக்கும். ஓகேவா? அது சிதறடிக்கும். அந்த எஃபெக்ட் தான் வந்து திண்டால் எஃபெக்ட். ஸோ ஒளிமின் விளைவு, ஒளிமின் விளைவுனா photo electric effect. Photo electric effect எப்படி? எலக்ட்ரான், ஒரு மெட்டீரியல் இருக்குது, அந்த மெட்டீரியல்லேருந்து எலக்ட்ரானை ஒரு ரேடியேஷன் மூலமாக நம்ம வெளியில் எடுக்கிறது. ஸோ ஒரு மெட்டீரியல் மேலே ரேடியேஷன் படும்போது எலக்ட்ரான் அதுலேருந்து அவுட்டர் மோஸ்ட் எலக்ட்ரான் வந்து அதுலேருந்து வெளியில் வர்றது, அதுதான் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். கடைசி ஆப்ஷன் வந்து குவாண்டம் விளைவு. குவாண்டம் விளைவு வந்து சூப்பர் கண்டக்டிவிட்டியோட ரிலேட் பண்ணலாம். ஸோ ஒரு சார்ஜ் வந்து ஒரு மெட்டீரியலுக்குள்ளே மூவ் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப எந்த ரெசிஸ்டன்ஸும் இல்லாமல், தடை எதுவும் இல்லாமல் அது மூவ் ஆகுது அப்படின்னா அது குவாண்டம் விளைவு கொடுக்கும். ஸோ நமக்கு ஆன்சர் என்னங்க? திண்டால் விளைவு. எதனால் வந்து வானம் நீல நிறமாக இருக்குது அப்படின்னா, ஸோ இந்த ஏர் வந்து அந்த சன்லேருந்து வரக்கூடிய ப்ளூ லைட்டை மட்டும் சிதறடிக்குது. ஸோ ப்ளூ லைட்டை மட்டும் ஏன் சிதறடிக்குதுன்னா, ப்ளூ லைட்டுக்கு தான் வந்து ஷார்ட் வேவ்லென்த் இருக்குது, கம்மியான வேவ்லென்த் இருக்குது, அதிகமான லாங்கர் ஃப்ரீக்வன்சி இருக்குது. So short wavelength longer frequency இருக்கக்கூடிய அந்த ப்ளூ கலரை மட்டும், ப்ளூ லைட்டை மட்டும் ஏர் வந்து ஸ்கேட்டர் பண்ணுது. மற்ற கலர்ஸை வந்து ஸ்கேட்டர் பண்ணாததுனால நமக்கு வந்து ஸ்கை வந்து வானம் வந்து நீல நிறமாக தெரியுது. ஸோ இதான் இதனுடைய ஆன்சர். ஸோ ஆன்சர் என்ன? திண்டால் விளைவு. இதோட இன்னைக்கு கிளாஸை நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். அடுத்த கிளாஸில் நம்ம இதனுடைய தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். நன்றி.